அது வந்து உலகின் மிகப்பெரிய சாதனையா இருக்குங்க சார். ஈஃபில் டவரை விட ஹைட் அதிகமா இருக்குங்க சார். டூரிஸ்ட் அதிகமாகுதுங்க சார். மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
அதுவுமே வந்து ஹைட்டான பாலம் தான் சார். கால் கிலோமீட்டருக்கு ட்ரெயின் போகுது, அப்புறம் ஒரு கால் கிலோமீட்டருக்கு இப்படி வளைவ குகை மாதிரி வந்து அதுக்குள்ள ட்ரெயின் போகுதுங்க சார். கம்மியாலாம் இல்லைங்க சார். மினிமம் ஃபைவ் ஐநூறு கோடிங்க சார். அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா மினிமம் ஐநூறு கோடி.
ம்.
அதான் மோடி சொல்றாருங்களா சார். அடுத்து சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க காஷ்மீருக்கு வரணும்னு சொல்றாரு சார். நம்ம ஹாஃபிர்னு சொல்றவங்க எல்லாம் நம்மள ஒதுக்கி வச்சிருந்தோம், இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் இவ்வளவு இணக்கமா இருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சார். காங்கிரஸ் பீரியட்ல நம்ம நாட்டை வந்து பாம்பாட்டி நாடு, பிச்சைக்கார நாடு, ஓபன் பிளேஸ்ல டாய்லெட் போறவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு உலகத்துல பதினோராவது இருந்த பொருளாதாரத்தை அஞ்சாவது இடத்துல கொண்டு வந்துட்டாங்க சார்.
<laughs>
ஒரு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சார். ஜல் ஜீவன் திட்டத்துல தண்ணி கொடுத்துருக்காங்க சார். ஐஐடி, எய்ம்ஸ் இதெல்லாம் வந்து அறுபது வருஷமா ஆண்ட காங்கிரஸ் செஞ்சதை வெறும் ஒன்பதே வருஷத்துல மோடி கவர்மெண்ட் செஞ்சிருக்குங்க சார். bjp கவர்மெண்ட் இருக்க ஒரு கெட்ட பழக்கமேவும் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். வந்துரும் சார், வந்துரும்.
தமிழ்நாட்டுல வந்து கருணாநிதி கருணாநிதி மட்டுமே தான் எல்லா பாடத்திட்டத்திலும் இருக்கும். கருணாநிதி, கருணாநிதி, கருணாநிதி.
என் பிள்ளை என்ன படிக்கணும்ட்டு ஒரு தகப்பனா நான் எப்படி முடிவு எடுக்கிறேனோ அதே மாதிரி முஸ்லீம் சகோதர சகோதரியினுடைய அவங்க பிள்ளைகளை என்ன படிக்கணும் நான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு தைரியமா சொல்றாரு சார். அன்னைக்கு
Annamalai அவர்கள் வெறுமனே வந்து சிஎம் மெட்டீரியல் கிடையாது, அவர் பிஎம் மெட்டீரியல், பிரதமர் வேட்பாளரா வரக்கூடிய ஆளு எதிர்காலத்துல.
கண்டிப்பா. ஆமா,
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு மறுபடியும் வந்து சஹானாஸ் பேகம் மேடத்தை நம்ம சந்திக்க போறோம். மேடத்திட்ட வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு தகவலை வந்து சொன்னாங்க. காஷ்மீர்ல வந்து ஜீனப் நதிக்கு மேல ஒரு உலகிலேயே மிகப்பெரிய மிக உயரமான ரயில்வே பாலத்தை வந்து அஹ், கட்டுறாங்க, கட்டி முடிச்சுட்டாங்க, அது சீக்கிரம் திறக்க போறாங்க, இதுதான் வந்து ஈஃபில் டவரை விட உயரமான பாலம் அப்படிலாம், அது மோடி கவர்மெண்ட் செய்த மிகப்பெரிய சாதனைன்னு நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடியோல நாரதர் மீடியாவுக்கு பதிவு பண்ணியிருந்தீங்க. அது வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஏராளமான நேயர்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல அதை பத்தி நிறைய இதுவரைக்கும் தெரியாத தகவல்கள் எல்லாம் தெரி தெரியப்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதை பத்தி உங்க பார்வையை, உங்க கருத்தை கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
அது வந்து உலகின் மிகப்பெரிய சாதனையா இருக்குங்க சார். ஈஃபில் டவரை விட ஹைட்டு அதிகமா இருக்குங்க சார். அது பார்த்தோம்னா ஃபுல்லா ரெண்டு பக்கமும் சீனரிஸ்ங்க சார். இப்ப இங்கிட்டுக்கு அங்கிட்டு போக்குவரத்து அதிகமாகிறதுனால மக் டூரிஸ்ட் அதிகமாகுதுங்க சார். மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
ஆஹ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையா இருக்குங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா சார், பத்தரை கிலோமீட்டருக்கு வந்து அதுவுமே வந்து ஹைட்டான பாலம் தான் சார். ஒரு அரை கி ஒரு கால் கிலோமீட்டருக்கு ட்ரெயின் போகுது, அப்புறம் ஒரு கால் கிலோமீட்டருக்கு இப்படி வளைவ குகை மாதிரி வந்து அதுக்குள்ள ட்ரெயின் போகுதுங்க சார். அது வந்து பத்தரை கிலோமீட்டர். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இதுதான் ரொம்ப மிகப்பெரிய சாதனையா சொல்லி இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க சார் துபாய் கவர்மெண்ட் வந்து அதிகமா இப்ப வந்து காஷ்மீர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க சார். இப்ப அவங்க இன்வெஸ்ட் பண்றதுதான் இப்ப மத்தவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பயத்தை கொடுக்குது.
ம்.
என்ன இப்படி வர வர போக இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஆ, கண்டிப்பா.
கம்மியாலாம் இல்லைங்க சார். மினிமம் ஃபைவ் ஐநூறு கோடிங்க சார். அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா மினிமம் ஐநூறு கோடி.
ம்.
அதான் மோடி சொல்றாருங்களா சார், அடுத்து காஷ்மீருக்கு தான் எல்லாரும் வரணும், சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க காஷ்மீருக்கு வரணும்னு சொல்றாங்க சார், சொல்றாரு சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து டூரிஸ்ட் டூரிஸ்ட நீங்க டெவலப் பண்ணுங்க, இன்னும் நான் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படி இருக்காங்க. இப்ப அந்த மக்களுக்கு வந்து நல்ல வாழ்வாதாரம் சார், நல்ல காசு, இங்க இருக்க போற நம்ம மக்கள்லாம் நல்லா செலவு பண்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மொதல் ஹாஃபிர்கள்னா பயந்துட்டு இருந்தவங்க இப்ப அவ்வளவு ஒரு, அதாவது நம்ம ஹாஃபிர்னு சொல்றவங்க எல்லாம் நம்மளை ஒதுக்கி வச்சிருந்தோம், இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் இவ்வளவு இணக்கமா இருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சார். காங்கிரஸ் பீரியட்லாம் நம்ம நாட்டை வந்து பாம்பாட்டி நாடு, பிச்சைக்கார நாடு, ஓப்பன் பிளேஸ்ல டாய்லெட் போ போறவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு உலகத்துல பதினோராவது இருந்த பொருளாதாரத்தை அஞ்சாவது இடத்துல கொண்டு வந்துட்டாங்க சார்.
<laughs>
ஒரு பாகிஸ்தான்கார்ட்ட ஒரு யூடியூபர் கேக்குறாங்க, மோடி வந்து அடுத்த ஆட்சியில வந்துட்டா நான் மூணு ஃபர்ஸ்ட் மூணு வருஷத்துல வந்து இந்தியாவை மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றது, கொண்டு வந்துருவேன்னு சொல்றாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஆள் சொன்னாரு, அந்த சாய்வாலா பொய் சொல்றாரு, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், இவர் வந்து ஒன்பதே மாசங்கள்ல மூணாவது இடத்துக்கு இந்தியாவை கொண்டு வந்துருவாருன்னு ஒருத்தர் சொல்றாரு சார்.
<laughs> அது சரி.
அப்ப எனக்கு ஆச்சரியமாச்சு, எதை வச்சு அதை சொல்றான்னு சொல்லி. அப்ப நம்ம அதை அந்த சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம மூணாவது இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கொஞ்சம் தான் சார் அந்த அமௌண்ட் வேரியேஷன், அந்த ட்ரில்லியன் எக்கானமின்னு சொல்லலாங்க சார், கொஞ்சம் தான் சார் வேரியேஷன் இருக்கு. இப்ப காங்கிரஸ் பீரியட்ல செய்யாத பூரா இவர் வந்து ஒரு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சார். ஜல் ஜீவன் திட்டத்துல தண்ணி கொடுத்துருக்காங்க சார். எவ்வளவு இலவச மின்சாரங்கள் கொடுத்துருக்காங்க, எத்தனை மெடிக்கல் காலேஜஸ், எத்தனை ஐஐஎம், ஐஐடி, எய்ம்ஸ், இதெல்லாம் வந்து அறுபது வருஷமா ஆண்ட காங்கிரஸ் செஞ்சதை வெறும் ஒன்பதே வருஷத்துல மோடி கவர்மெண்ட் செஞ்சிருக்குங்க சார்.
கண்டிப்பா.
இதெல்லாம் செய்யாம இருந்திருந்தா இப்ப இந்தியா வந்து நம்பர் ஒன் வல்லரசு தான் சார்.
கண்டிப்பா. நிறைய வீடுகள் கட்டி கொடுத்திருக்காரு மோடி.
அதான் சார், நிறைய ஒரு கோடி பேருக்கு மேல வீடு, பத்து கோடிக்கு மேல வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க சார்.
ஆவாஸ் யோஜனா. ஆனா ஏதோ ஸ்டாலின் கட்டி கொடுத்ததா எங்க ஊர்ல எல்லாம் சொல்லிட்டு அலையுறாங்க.
இப்ப வந்து ஆமா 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 என்கிட்டயே நிறைய பேர் கேட்டாங்க. அதான் சார், ஐயோ இந்த bjp கவர்மெண்ட் இருக்க ஒரு கெட்ட பழக்கமேவும் அவங்க செஞ்ச ஸ்கீமை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கரெக்டா ரீச் பண்ண மாட்டேங்கிறாங்க சார்.
<laughs>
இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் சொல்லி மக்களுக்கு இந்த நான் நிறைய பேர்ட்ட வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஆறாயிரம் ரூபாய் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் நிறைய பேரை கூப்பிட்டு கேன்வாஸ் பண்ணி விவசாயிகளுக்கு நான் கூப்பிட்டு இது வந்து மோடி ஐயா தான் கொடுக்குறாரு, இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அவர் தான் கொடுக்குறாருன்னு சொல்லி இப்ப இந்த நிறைய நிறைய முஸ்லிம்ஸ் போய் இந்த தடவை இதுக்கு மோடிக்கு ஓட் போடுன்னு சொல்லும் போது நம்ம குக்கருக்கு போட்டாங்க.
இந்த விவசாயிகளுக்கு. வி-
அப்பயுமே அவங்க என்கிட்ட திரும்ப வந்து கேட்டாங்க, எப்ப நம்ம குக்கருக்கு போட்டோம்னா மோடிக்கு போய் சேர்ந்துருமா? அவங்களுக்கு புரிதல் இல்ல. அப்ப நான் எல்லாம் சேர்ந்துதான் இருக்காங்க, புரியல.
புரியல, புரியல.
அப்ப நான் சொன்னேன், அதெல்லாம் மோடிக்கு போய் சேர்ந்துரும், அதெல்லாம் அவங்க சொல்லிடுவாங்க, நீங்க போய் முத குக்கர்ல ஓட்ட போடுங்க, எத்தனை பேர் போட்டாங்கன்னு தெரிஞ்சாதானே அவர் அடுத்து இன்னும் நிறைய பேருக்கு மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்ம எடுத்து சொல்லும் போது மக்களுக்கு புரிஞ்சுக்கிறாங்க சார். அதே இந்த எங்க பக்கத்து ஊர்ல எல்லாம் பார்த்தாங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் கட்டுனாலே ஜல்ஜீவன் கனெக்ஷன் கொடுப்பேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
ஆ ஜல் ஜீவன் இலவசமா குடுக்குற திட்டம் அது.
அதெல்லாம் இல்லையாம். அப்படி ஒரு ஸ்கீமே இல்ல.
அத இவங்க <laughs> ஆ.
அப்படி அப்ப இது நம்ம என்ன யார்ட்ட போய் சொல்றது? சொல்லுங்க. இத மாரி ரொம்ப பேசுனோம்னா சண்டை வருது. பாதி பேருக்கு ஃப்ரீயா போட்டு குடுத்துட்டு, மிச்ச பேருக்கு நீ பணம் குடுத்தா தான் உனக்கு நான் போடுவேன் அப்படின்னு.
ம்.
இப்படி நெறைய ஸ்கீம் வந்து மக்களுக்கு தெரியாமயே மறைச்சு, மறைச்சு, மறைச்சு சொ- சொன்ன மாரி இந்த ஸ்டிக்கர ஒட்டிக்கிட்டு இருக்காங்க சார் இப்ப. அது ஒண்ணு. இதுக்கு எவ்வளவு இப்ப என்ன போட்டோம்னா, இப்ப பத்து வருஷத்துக்கு இலவச ரேஷன் பொருட்கள் குடுத்துருக்காங்கல்லங்க சார்.
<laughs>
அதுலலாம் எத்தன லட்சம் கோடி ரூபாய் வந்து மக்களுக்கு செலவு பண்றாங்க.
ஆமாமா.
அவர் பண்ற செலவு எல்லாமே மக்களினுடைய வாழ்க்கை தரம் உயருதுங்க சார். இப்ப பார்த்தோம்னா, அந்த ம் கா- காற்று மாசுபடுதுன்னு சொல்லி எலக்ட்ரிக்கல் கார், எலக்ட்ரிக்கல் பைக் வந்துருச்சுல்லங்க சார்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இல்ல நல்லாவே அது முன்னேறி இருக்கு.
அதே மாரி பார்த்தோம்னா சார் நல்லா
சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு பத்து கார் பத்து கார் போகுதுன்னா, அதுல கண்டிப்பா ஒரு கார் வந்து அ மின்சார வாகனமா இருக்கு.
ம்.
மின்சார காரா இருக்கு. அந்த அளவுக்கு முன்னேறிட்டு டூ வீலர் சொல்லவே வேண்டாம்.
ஆ.
நெறைய உள்ள வந்துட்டு பைக் முதற்கொண்டு வந்துட்டு.
ஆ என் தம்பில ஆ. என் தம்பிலாம் வந்து எலக்ட்ரிக்கல் பைக் தான் சார் வச்சிருக்காங்க. அதான் சொல்றாப்புல, நல்லா சார்ஜ் எல்லாம் நிக்குது. எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்கீம் நெறைய இருக்கு. யாரு செஞ்சாங்கன்னு சொல்லி ம்.
இல்ல அதுல ஒரு சின்ன இடை குறுக்கீடு.
ம்.
இந்த மின்சார பைக் அப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தும்போது, அதுல நமக்கு ரொம்ப சிக்கனம். அதாவது பெட்ரோல் மட்டும் கிடையாது.
ம்.
நீங்க வந்து நான் இப்ப வச்சிருக்கிறது வந்து முன்னாடி வாங்குன வண்டி தான்.
ஆமாமா.
அ ஒரு ஜஸ்ட் ஒன் டென்ங்கிற ஸ்கூட்டர் டைப் வண்டி இது.
ம்.
இதுல நான் பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டா அது என்ஜின் இருக்கு. இப்ப இ பைக்ல எதுவும் என்ஜினே கிடையாது.
ம், ம், ம்.
அதுக்கு வேலை கிடையாது.
கிடையாது. ஆ.
இதுல என்ஜின் இருக்கனால அது சம்பந்தப்பட்ட எல்லாமே நீங்க கார்ப்பரேட்ல இருந்து எல்லாமே வேலை செய்து ஆகணும். அதுல ஏதாவது ஃபால்ட் வந்ததுன்னா நம்ம பண்ணி தான் ஆகணும்.
ம், ம்.
அதுல அப்படி கிடையாது. ஒரே ஒரு மோட்டர் தானே.
ம், ம்.
அதுல எலக்ட்ரிக்கல் ஒர்க் தானே வச்சிருக்காங்க. மோட்டரு, அப்புறம் சார்ஜரு இது மட்டும் தான் இதுக்கு தேவை.
ம்.
அப்புறம் வீலு. இது எல்லாம் எந்த வண்டிக்குனாலும் வீல் இல்லாம ஓடாது. வீல் வேணும். அது ரொம்ப கம்மி. இதுலலாம் வந்து மூணு மாசத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்றதுக்கு மூணு மாசம், நாலு மாசத்துக்கு ஒருக்கா நம்ம ஒரு அமௌண்ட் செலவு பண்ணியே ஆக வேண்டியது. அப்புறம் பெட்ரோல் செலவு. பெட்ரோல் எல்லாம் எக்கு தப்பா தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அதுல மின்சார வாகனம்னு சொல்லும்போது, முதலாவது வண்டி வாங்கும்போது உள்ள செலவு தான். அப்புறம் பார்த்தா அது பாட்டுக்கு கிடக்கும். காற்று அடைச்சா போதும் வண்டி ஓடும். பஞ்சர் ஆனா ஒட்டணும் அவ்வளோதான். அது எங்க சைக்கிள் கடையில குடுத்து கூட ஒட்டிட்டு போயிரலாம். ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிக்கனமானது. ஆ கார் இப்ப நெறைய பெரிய படிச்சவங்க எல்லாம் விவரமானவங்க எல்லாம் கார் எல்லாம் ஃபுல்லா இ காரே வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
வாங்கிறாங்க. ஆ.
சென்னையில நெறைய இ கார் ஓடிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் வந்து இந்த குறி- குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போகாது அப்படிலாம் பிரச்சனை இருந்துச்சு. இப்ப எல்லாம் நானூறு, அறுநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போற மாரி கொண்டு வந்துட்டாங்க. சார்ஜிங் ஸ்டேஷன் அங்க அங்கேயா வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லாம் அந்த மொபைல்ல ஆப்லயே பாத்துற முடியும். திருச்சிக்கு போறாங்கன்னா, திருச்சியில எங்க சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்கு. அங்க போய் அவங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துல சார்ஜ் ஏறிரும். ப- பழையபடி போ வேண்டியது தான். இப்படியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் மோடி கொண்டு வந்த ஒரு அருமையான திட்டம் தான்.
கொண்டு வந்துட்டாங்க.
அது சந்தேகமே கிடையாது.
திட்டம் தான் சார். ம், அதே மாதிரி முத வந்து நிறைய டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பதினெட்டு tax, direct and indirect tax, நிறைய டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தோம் சார். இப்ப ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்துட்டு ஒரே டாக்ஸ் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்டுக்கு மட்டும் கொண்டு வந்துட்டாங்கல்ல சார். அதுல பார்த்தோம்னா குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஃபுல்லா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்க்கும் மிலிட்ரிக்கும் தான் சார் யூஸ் பண்றாங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல திட்டம் தான். மக்கள் இப்ப ஓரளவுக்கு நல்லா அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம என்ன நமக்கு தேவையான விஷயங்களுக்கு வந்து நம்ம செலவு பண்ற அளவுக்கு இப்ப கொண்டு வந்துட்டாங்கல்ல சார். இதே மாதிரி காங்கிரஸ் வீடுல எவ்வளவு வெடிகுண்டு வெடிச்சிச்சுங்க சார். பாம்பேல, நம்ம கோயம்புத்தூர்ல, தாஜ் ஹோட்டல்ல, வடநாடு பக்கம்லாம் ஜாதி கலவரங்கள், மத கலவரங்கள்லாம் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அங்கிட்ட அப்பெல்லாம் நமக்கு இவ்வளவு நெட்டு யூஸ் பண்ணல இல்லைங்க சார். இப்போ ஒரு பத்து பத்து வருஷமா தான் நம்ம இவ்வளவு வந்து நெட்டு யூஸ் பண்றோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதெல்லாம் தேடி பார்த்தோம்னா அப்ப நடந்த மத கலவரங்களும் இப்ப நடக்குதா சார்? நடந்தா வந்து உயிரிழப்புகள் வந்து ஒண்ணு ரெண்டு ரொம்ப கம்மியா கம்மியா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா வந்து பனிஷ்மெண்ட் வந்து நல்லா ஹெவியா கொடுக்குறாங்க. இங்க அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ரெண்டு மூணு ஸ்டேட் தள்ளி கொண்டு போய் அந்த கைது செஞ்சவங்களை அங்க வைக்கிறதுனால அப்ப அலைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுலயுமே வந்து நிறைய பேர் வந்து இந்த ஜாதி கலவரம் மத கலவரங்கள்ல ஈடுபடுறது தவிர்க்கப்பட்டிருக்குங்க சார். முதல்ல வந்து அவ்வளவு ஜாதி கலவரம் மத கலவரம் வெடிகுண்டெல்லாம் இருந்து அதிகமா இருந்தது. இப்ப வந்து ரொம்ப இல்லைன்னே சொல்லலாம். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட கோயம்புத்தூர்ல தானே என்னங்க சார் வெடிச்சிச்சு, குக்கர் தானே வெடிச்சிச்சு, வெடிகுண்டெல்லாம் வெடிக்கல இல்ல.
கண்டிப்பா. <laughs> கோட்டை ஈஸ்வரர் கோயில் வாசல் அப்படிதாங்க எல்லாம் சொன்னாங்க.
அப்படிதானே சார் நம்ம ஆஹ் அந்த அந்த தெய்வம் நம்மளும் அப்படிதான். அதுவும் நல்ல விஷயம் தான் சார். அப்ப தமிழ்நாடு மட்டும் ஏன் வெடிகுண்டு வெடிச்சிச்சுன்னு எதுக்கு நம்ம சொல்லணும்? நம்ம இப்ப கூட குக்கர் மட்டும்தான் வெடிச்சிச்சு,
குக்கர் வெடிச்சு,
குக்கர் வெடிச்சிச்சு.
அப்புறம் சிலிண்டர் வெடிச்சிச்சு. ஆமா,
ஆஹ் இப்படி இப்படி ஒவ்வொன்னா சொல்லி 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 அந்த மக்களை வந்து அங்கேயுமே வளர்ச்சி திட்டங்கள் பூரா மந்தமாக்கிறாங்கல்லங்க சார். இப்ப அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ரொம்ப பிலோ ஜீரோ பர்சன்ட், அதாவது மேக்சிமம் இல்லைங்கிற அளவுக்கே கொண்டு வந்துட்டாங்க.
கண்டிப்பா.
நல்ல உள்துறையெல்லாம் நல்லா செயல்படுதுங்க சார். அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பா நம்ம இருக்கிறோம் மக்களுக்கு. இதே காங்கிரஸ் பீரியட்ல இருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்னு சொல்ல முடியலங்க சார். அந்த அளவுக்கு தான் இருக்கு.
நிச்சயமா சொல்லுங்க.
எனக்கு ஒண்ணு சீட்டு கம்மியாகுதுன்னு சொல்லும் போதே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மோடி வந்து குரங்கு கையில பூமாலையே கொடுக்க மாட்டாரு. இவ்வளவு நல்லா கட்டமைச்சிட்டு கொண்டு போய் இந்த ராகுல்கிட்ட கொண்டு போய் இந்த நாட்டை கொடுப்பாரா? இன்னொன்னு சார், எத்தனையோ காங்கிரஸ்ல நல்ல பிரில்லியண்டான தலைவர்களை வந்து ராகுல் வந்து யூஸ் பண்ணலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த அஸ்ஸாம்ல இருக்க இப்ப முதல்வர் Himanta Biswa Sarma, very brilliant sir. அவர்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க சார். இப்ப எங்களுடைய மதர்சாக்கள் வந்து வக்போர்டு வாரியத்துக்கு கீழே தான் இருக்கு. இப்ப அவர் என்ன பண்ற பண்ணிருக்காங்கன்னா, இதை வந்து ஆஹ் அந்த ஸ்டேட்டினுடைய கல்வித்துறைக்கு கீழே கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டோம்னு சொல்றவங்களை அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மொத்தம் அங்க வந்து எழுநூறு மதர்சாக்கள் இருக்கு. மதர்சாக்கள் அதிகமான மதர்சாக்கள்ல வந்து அந்த தீவிரவாதிகள் பிள்ளைகளை வந்து அந்த பிரெயின் வாஷ் பண்றதெல்லாம் நட நடந்திருக்கு. நிறைய பசங்களை வந்து அவங்க அல்கொய்தா மாதிரி தீவிரவாத இயக்கங்கள்ல ஈடுபட்டது தெரிஞ்சு எல்லாத்தையும் நிப்பாட்டு, என் பிள்ளைய மதர்சாவுல போய் ஓதி மௌலானாவும் முல்லாவும் ஆக வேண்டாம், அம்புட்டை மாடிஃபை பண்ணி ஸ்கூலாவும் காலேஜாவும் மாத்திட்டாருங்க சார். ரொம்ப ஒரு ஆமா சார், பெரிய சாதனை.
பெரிய சாதனை.
ஒரு சில மதர்சாக்கள் கரெக்டா அதாவது ரிஜிஸ்டர் பண்ணி கரெக்டா அந்த அதனுடைய சிலபஸ் எல்லாம் இருக்கிற அந்த மதர்சாக்களை மட்டும் ரன் பண்ண விட்டுட்டாங்க சார். மிச்சத்தை பூரா இடிச்சிட்டாங்க சார். இடிச்சிட்டு இன்னொரு விஷயம், ராமாயணமும் மகாபாரதமும் அந்த ஸ்டேட்ல சிலபஸ் சார்.
பாத்தீங்களா?
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க சார். அந்த ஸ்டூடெண்ட் வந்துரும் சார், வந்துரும்.
தமிழ்நாட்டிலயும் வைக்கணும். தமிழ்நாட்டுல வந்து கருணாநிதி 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 மட்டுமே தான் எல்லா பாடத்திட்டத்திலயும் இருக்கும். கருணாநிதி, கருணாநிதி, கருணாநிதி. எட்டாம் வகுப்பு கருணாநிதி, ஒன்பதாம் வகுப்பு கருணாநிதி, பத்தாம் வகுப்பு கருணாநிதி, பதினொன்னு கருணாநிதி, பன்னெண்டுலயும் கருணாநிதி தான். அவரை மட்டும் தான் படி. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், அதாவது அங்க வந்து அந்த அங்க இருக்கிற அந்த பர்சனல் லா போர்டுனுடைய செக்ரட்டரி அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாருங்க சார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கேயோ வந் இருந்து வந்த முகலாயர்கள் கொண்டு வந்த குரானை நாங்க படிக்கும்போது இந்த மண்ணுல பிறந்த ராமரனுடைய வாழ்க்கை வரலாற்றை ஏன் படிக்க கூடாதுன்னு அவர் கேக்குறாருங்க சார்.
கூடாது.
இது ஒரு நல்ல கேள்வியா தான் இருந்துச்சு. ராமர் வந்து ஏகபத்தினி விரதர்.
கண்டிப்பா.
அவர் சொல்றாரு, ஹிந்தியில இருக்கு, அவர் வந்து ஒரு ஏகபத்தினி விரதர். அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து எங்க பிள்ளைய படிக்கட்டும்னு சொல்லி நிறைய சப்ஜெக்ட் கொண்டு வந்துட்டாங்க சார். அப்ப அவர்கிட்ட கேக்குறாங்க, யார்கிட்ட, ஹேமந்த பிஸ்வ சர்மாட்ட கேக்குறாங்க, நீங்க வந்து இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுறீங்க, முஸ்லீம் ஓட்டு உங்களுக்கு வராது இல்ல அப்படிங்கிறது. அதுக்கு அவர் சொல்றாரு, முஸ்லீம்கள் எனக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்றாரு சார். இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஒரு காங்கிரஸ்காரங்களோ மத்த கட்சிக்காரங்களோ முஸ்லீம் ஓட்டு வேணான்னு சொல்லுவாங்களா?
<laughs>
அவர் என்ன சொல்றாரு, முஸ்லீம் ஓட்டு எனக்கு வேண்டாம், முஸ்லீம் ஏரியாவுக்கு நான் ஓட்டே கேட்க போகல, ஆனா முஸ்லீம் பிள்ளைங்க எனக்கு ஓட்டு, பெண்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க. என்ன காரணம்னா, இன்னைக்கு அத்தனை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, மெடிக்கல் படிக்கிறாங்க, ப்ரொஃபஸருக்கு படிக்கிறாங்க, லாயர்ஸ்க்கு படிக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு படிக்கிறாங்க. இவர் போனா அத்தனை முஸ்லீம் பிள்ளைங்க இவர் வந்து சூழ்ந்துகிட்டு அவர் செல்ஃபி எடுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. என் பிள்ளை என்ன படிக்கணும்ட்டு ஒரு தகப்பனா நான் எப்படி முடிவு எடுக்கிறேனோ அதே மாதிரி முஸ்லீம் சகோதர சகோதரியினுடைய அவங்க பிள்ளைகளை என்ன படிக்கணும் நான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு தைரியமா சொல்றாரு சார். இப்படி ஒரு ஆளை cogress கட்சி லாஸ் பண்ணிருக்கு சார். இது மாதிரி நிறைய தலைவர்களை சொல்லலாம் சார். இன்னைக்கு அவர் பார்த்தா அப்படி சும்மா சொல்லட்டி அடிக்கிறாருங்க சார்.
<laughs>
யோகி, நான் நினைப்பேன் Annamalai வந்தா யோகி மாதிரி நம்ம ஸ்டேட்டை கொண்டு வரணும்னு நினைப்பேன். அப்புறம் புஷ்கர் சிங் தாமி மாதிரி வரணும்னு நினைப்பேன். இப்ப பார்த்தோம்னா ஹேமந்த பிஸ்வ சர்மா மாதிரி, இது எல்லாம் கலந்து Annamalai வரணும் வருவார் சார்.
வருவார், வருவார்.
நல்லா வருவாரு.
கண்டிப்பா வருவார்.
மக்களுக்கு அதுக்கு வந்து நம்ம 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 எல்லாரும் என்ன செய்யணும்னா, அவருக்கு வந்து ஒரு பக்க பலமா இருந்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஸ்கீம்களை எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி வந்து நம்ம ஆயிரம் ரூபாய் வாங்கினாலும் அங்க ஓட்டு போடுறதுனால நமக்கு வந்து என்ன தீமை, எவ்வளவு கடன்ல இன்னைக்கு நம்ம இருக்கிறோம்னு மக்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லணும். முக்கியமா வந்து பெண்களுக்கு எடுத்து சொன்னாலே புரிய வச்சுட்டாலே போதும் சார்.
புரிய வைக்கணும்.
அதே மாதிரி ஓட்டு போடுற நேரத்துல எல்லாம் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தோம்னா கண்டிப்பா இருபத்தாறுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்துருவாங்க சார். அதே மாதிரி இந்த தீவிரவாதிகளை ஃபுல்லா ஆஹ் ஆயிடுவார் சார்.
முதலமைச்சர் ஆயிருவாரு.
அவர் தான் சார் ஆ ஆவாங்க. அதெல்லாம் நம்மளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்.
அவரு.
நம்ம வீக்காகி உட்காரவே கூடாதுங்க சார். நம்ம நமக்கு அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு கொண்டாடாம நம்ம தவறிட்டோம் சார். இன்னைக்கு நான் மனசார வாழ்த்து சொல்றேன் சார். அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாலரை லட்சம் ஓட்டு போட்ட மக்களுக்கும் வாழ்த்துக்கள், ஓட்டு போடாத மக்களுக்கும் நன்றி. ஏன்னா நிறைய நிறைய பேர் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க, இவர் ஜெயிச்சு சென்ட்ரலுக்கு போயிருவாரோன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தாங்க.
<laughs>
அது நடக்காம போறதுல அதுல கொஞ்சம் பேருக்கு சந்தோஷம் தான் சார்.
இல்ல, இல்ல. அவருக்கு அதுக்கு பிறகு வந்து மத்திய அமைச்சர் பதவி குடுத்திருக்காங்க.
அதெல்லாம் ரொம்ப
பிரதமரே வந்து அவருக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் குடுக்கிறதாக முடிவாகி அவர்ட்ட பேசியிருக்காங்க.
ம்
அன்னைக்கு காலையில கூட பேசியிருக்காங்க.
ம் ம்
அது உறுதி உண்மைதான் அது. அப்ப அவரு அண்ணாமலை அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி எனக்கு அமைச்சர் பதவி எல்லாம் வேண்டாம். ஆமா, என்னுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துல நான் செய்ய வேண்டிய வேலை இருக்கு.
ம் ம்
இத முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
ம்
அதனால நான் இப்ப அந்த வேலையை நான் செய்ய போறேன்னு சொன்ன உடனே தான் பிரதமரே வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. எப்பா எல்லாரும் எனக்கு இந்த அமைச்சரை கூட அந்த அமைச்சரை கூடன்னு சொல்லி வரிசையில வந்து நின்னுட்டு இருக்காங்க.
ம் <laughs> ம்
ஆனா நீங்க அமைச்சர் பதவியா கொடுத்தா கூட அது வேண்டான்னு சொல்லிட்டு போறீங்க. உன்ன மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல.
பார்த்ததுல
ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொன்னாராம். உங்களை வந்து வாழ்த்திருக்காரு, ரொம்பவே வாழ்த்திருக்காரு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வெறுமனே வந்து சிஎம் மெட்டீரியல் கிடையாது, அவர் பிஎம் மெட்டீரியல்.
அன்னைக்கு ம் கண்டிப்பா.
பிரதமர் வேட்பாளரா வரக்கூடிய ஆளு எதிர்காலத்துல.
ஆமா
அதுதான் உண்மை. அதனால கண்டிப்பா நடக்கும்.
ஆமா சார். அண்ணாமலை அவர்கள் வந்து நார்த் இந்தியா நிறைய சேனல்ஸ்க்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க சார். அவருடைய பேட்டிலாம் ஒரு நாள் நைட்டுல அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பன்னெண்டு மணி நேரத்துல பாக்குறாங்க சார் மக்கள். என்னட்டே பேசுற நிறைய நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்ப ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க, அண்ணாமலை ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்க நார்த்ல, ஹீஸ் எ பிரம மெட்டீரியல் தான் இவரு, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா கொண்டு வந்துருவாங்க, நீங்கெல்லாம் நான் லக்கி, நல்ல உங்களுக்கு ஒரு சிஎம் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஒரு சில புரியாதவங்களும் சேர்ந்து அவரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருந்தாங்க சார்.
பிரைம் மினிஸ்டர்.
அதே மாதிரி இப்ப நம்மளுடைய நெட்டு எல்லாம் இப்ப bjp வந்ததுக்கு அப்புறம் அம்பானி அதானின்னு சொல்லி பேசுறாங்க சார். இப்ப வந்து அம்பானி அதானியையும் மோடி உருவாக்குனார்னா டாடா பிர்லாவையும் திருபாய் அம்பானியையும் யாரும் சார் உருவாக்குனா? இதே காங்கிரஸ் தானே உருவாக்குச்சு. சும்மா இருந்தவங்களும் அவங்க தானே சார் உருவாக்குனாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல என்னுடைய கேள்வி என்ன? இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு கேள்வி இருக்கு. அம்பானி அதானி அவங்க bjp ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் மோடி பிரதமர் ஆனார். அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பிச்சை எடுத்துட்டே இருந்தாங்க?
ம் இல்ல இல்ல.
இல்ல. அதுக்கு முன்னாடியே அவங்க தொழிலதிபர் தான்.
காங்கிரஸ் தான் சார் இவங்களை உருவாக்குச்சு.
ஆ அவங்க காங்கிரஸ் காலத்திலேயே, ஆமா காங்கிரஸ் காலத்திலேயே பெரிய தொழில் அதிபர்கள்.
காங்கிரஸ் தான் இவங்களை வந்து உருவாக்குச்சு.
இன்னொரு கேள்வியும் எனக்கு இருக்கு.
ம்.
அவங்கெல்லாம் கார்ப்பரேட் அம்பானி, அதானின்னா, கலாநிதி மாறன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு? சன் டிவி குரூப் அப்ப என்னது கடலை மிட்டாய் வியாபாரமா பண்றாங்க இவங்க?
ம், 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 ம்.
இல்ல த கலைஞர் டிவி குழுமம் வந்து குடிசை தொழில் பண்ணிட்டு இருக்காங்களா? ஒரு அர்த்தம் வேண்டாமா? ஒரு பிரச்சாரத்த கிளப்புறதுக்காக இப்படி எல்லாம் சொல்லி ஒண்ணும் காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. அம்பானிங்கிற ஒரு மனிதர் வந்த பிறகுதான் நீங்க சொன்ன மாரி நெட்வொர்க். வந்த பிறகுதான் ஒரு அதாவது இருபத்தி அதாவது ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாயில ஒரு மாசம் ஃபுல்லா டெய்லி ஒரு ஒன்றரை ஜிபி நீங்க பயன்படுத்தலாங்கிறத கொண்டு வந்ததே அவர்தான்.
ஆ சார்.
இந்தியா முழுக்க இலவசமா பேசக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டார். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜிபிக்கு இருநூத்தி அறுபது ரூபாய் கொடுத்தோம்.
இப்ப இவர் இல்லாட்டின்னா
ம். ஒரு ஜிபி இருநூத்தி அறுபது ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம்.
ஆமா சார், ஆமா சார்.
அத அப்படி ஓபன் பண்ணிட்டு உடனே மூடிருவோம்.
இப்ப என்னன்னா சார்,
ஏன்னா பிளே பண்ணுனா ஜிபி காலி காலி ஆயிரும்.
ஆமா ஆமா போயிரும் போயிரும். ம்.
போயிரும். இப்படித்தானே இருந்துச்சு.
இப்ப இவரு இப்ப இந்தியன் நெட்வொர்க் நம்ம யூஸ் பண்ணாம இருந்தோம்னா அந்த ஃபைவ் ஜி நெட்வொர்க் எல்லாம் நம்ம சைனாட்ட தான் விலைக்கு வாங்குவோமாங்க சார். அது சம்பந்தப்பட்ட ஒரு சார் என்கிட்ட சொன்னாங்க.
கண்டிப்பா.
இப்ப ஆனா இவங்க இவங்க நம்ம எ- அம்பானிட்டையோ நம்ம லோக்கல்கிட்ட நம்ம லோக்கல் சேனல்கிட்ட நம்ம வாங்காம ப்ராட்காஸ்டிங் வாங்காம இருந்தோம்னா சைனா தான் நமக்கு கொடுப்பாங்களா? அப்ப அது எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கும்னு பாருங்க சார். இப்பயுமே ஜெர்மன், கனடாலாம் இங்க ஆஹ் நம்ம அதுக்கு அவங்களுக்கு ரெண்ட் கட்டணும் இல்லைங்க சார், ரெண்ட் தானே இது.
அந்த எக்யூப்மென்ட் எல்லாம் அவன்ட்ட தான் இருக்கு. ஆமா.
இப்போ வந்து நம்ம இவ்வளவு சீப்பா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல.
அதே மாதிரி ஜெர்மன், கனடாலலாம் பார்த்தோம்னா இங்க இருக்க இங்க இருக்கிற பெரிய பெரிய அரசியல்வாதி தானே சார் அங்க கொண்டு போய் ஸ்டீல் கம்பெனி வச்சிருக்காங்க. இப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, இறக்குமதி வரிய வரியை அதிகப்படுத்துறதுனால மேக் இன் இந்தியா திட்டத்துல வருஷத்துக்கு அறுநூறு பில்லியன் டாலர் வந்து அதுக்கு மேலேயே வந்து ஏற்றுமதி செய்யறோம் சார். பொருட்கள் எல்லாம் நிறைய பொருட்களை ஏற்றுமதி பண்றோம் சார்.
கண்டிப்பா.
இங்க இருந்து எவ்வளவு பொருட்கள், உணவுப் பொருட்கள்ல இருந்து டாய்ஸ், நிறைய பொருட்கள் இருக்கு சார். அறுநூறு பில்லியன்ங்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை இல்லைங்க சார். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா அப்ப ட்ரில்லியன் எக்கானமி ரொம்ப ஈஸியா வந்துரும் சார்.
சரி.
இப்ப மத்த நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய பொருளாதாரம் வந்து பதிமூணு புள்ளி ரெண்டு சதவீதம் இன்க்ரீஸ் மேலதான் சார் போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து மூணாவது இடத்துக்கு இந்தியா வந்துரும் சார். அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான் சார்.
கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த பாவர்ட்டி லைன் இப்ப பதினொன்னு புள்ளி ஒண்ணு தான் சார் இருந்துச்சு. காங்கிரஸ் பிள்ளெல்லாம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு சதவீதம் இருந்தது. இவங்க ஒன்பது வருஷத்துல வந்து இப்பெல்லாம் பதினொன்னு புள்ளி ரெண்டோ மூணோ தான் சார் இருக்கு. அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ரேட்டேவும். ஊழல்னு பார்த்தோம்னா எவ்வளவு டூ ஜி ஊழல், நிலக்கரி ஊழல், மாட்டு தீவன ஊழல், ஆஹ் காப்பர் ஊழல், எவ்வளவு ஊழல் பார்த்தோம் சார் காங்கிரஸ் பீரியட்ல.
எண்ணிக்கை.
இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம், நிரூபிக்கணும் இல்லைங்க சார். ம்? இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு சொல்ல முடியாம இருக்க போய்த்தேன் மோடி வந்து கலர் கலரா சட்டை போடுறாங்கலாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஊழலும் இல்ல. அதான் உண்ம.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, என்னன்னே சொல்றேன்னு தெரியாம இவர் நிறைய சட்டை போடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்ட்டு.
<laughs>
என்ன உடுத்தாலும் நல்லா தானே இருக்கு அவருக்கு, உடுத்திட்டு போறாரு அப்படிங்கிறது. அப்படியே ஊழல் எதுவுமே சொல்லலைன்னா என்னடா சொல்லணும்னு தெரியாம தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க சார்.
<laughs>
கூடிய சீக்கிரம் நம்மளும் வந்து இன்னும் சீக்கிரமா நல்லா மேல வந்துடலாம் சார்.
பல்வேறு தகவல்கள வந்து நாரதர் மீடியா உணர்வாளர்களோட நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி. தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.